இந்த இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே பொருள் சீரகம் தான். அதனால தான் சீரகம் வச்சுட்டாங்க. அகத்தை சீர் செய்வதால், பேலன்ஸ் செய்வதால், வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணுவதால் அது சீரகம். சரி, அதோட சில பொருட்கள் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி காலையில் எடுத்துகிட்டு வந்தோம்னா வரக்கூடிய பேண்டமிக்காக இருக்கலாம், இல்லை ஜுரமாக இருக்கலாம், சுவாச கோளாறாக இருக்கலாம், ரத்தம் பியூரிஃபிகேஷன் இல்லாமல் இருக்கலாம், கழிவுகள் உடம்புல சேர்ந்துருக்கலாம், என்ன வேணால் இருந்துட்டு போகுது. இந்த ஒரு குடிநீர் உங்களை எல்லாத்தையும் சரி பண்ணும். அதான் ஜீரக வாட்டர். அதில் என்னென்னலாம் போடலாம். ஜீரக வாட்டரே மகா மருத்துவம். ஆனால் அதோட போடக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், அதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதில் உள்ள போடக்கூடிய காம்பினேஷன் அதான் சிம்பிள். ஒரு டம்ளருக்கு தேவையான விஷயம். காலையில் யாரெல்லாம் இதை எடுக்கிறாங்களோ வாயு பிரச்சனை இருக்காது, ஜீரண கோளாறு பிரச்சனை இருக்காது, தூக்கம் பிரச்சனை இருக்காது, டைஜஷன் பிரச்சனை இருக்காது. டோட்டலாக எல்லாமே பேலன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான். வாதம் பித்தம் கபம் ஒரு மனிதனுக்கு சரியாக இருந்தால் மெட்டபாலிசம் சூப்பராக இருக்கும். ஸோ மெட்டபாலிசத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வியாதியே கிடையாது. சுகர் இருக்கா, மெட்டபாலிசம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிபி இருக்கா, மெட்டபாலிசம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கேன்சர் இருக்கா, மெட்டபாலிசத்தை பேலன்ஸ் பண்ணுங்கள். எப்படி சார் அது பேலன்ஸ் பண்ணுறது? இதான் அந்த குடிநீர். சீரகம் அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, அகத்தை சீர் செய்யும். அதுக்கப்புறம் என்ன, எந்த Doctor? இதுதான் சீரகம் தான் Doctor, மகா மருந்து. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், 3 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் சின்னமன் பவுடர். அவ்வளோதாங்க, சிம்பிள். மூணே மூணு பொருள் தான். சின்னமன் பவுடர், ஏலக்காய், சீரகம். இந்த மூணையுமே என்ன பண்ணுறோம், ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கிறோம். 1/3 குறைக்க தேவையில்லை. நல்லா கொதி வந்த பிறகு ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணியை மட்டும் குடிங்க. இந்த தண்ணியை குடித்தாலே போதும். இம்யூனிட்டி, மெட்டபாலிசம், வாதம் பித்தம் கபம், சளி, அதேமாரி ஹை டெம்பரேச்சர் வரக்கூடிய ஜுரம் காலங்களில் இதை மட்டும் குடிங்க. மற்ற மெடிசன்லாம் எடுக்கும்போது இதை சேர்த்து கொடுக்கும்போது சீக்கிரமாக க்யூர் ஆகும். 10-15 நாள் இழுக்கக்கூடிய ஜுரம் 2 நாளில் பட்டு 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 பட்டுன்னு உங்கள் டெம்பரேச்சர்லாம் பேலன்ஸ்க்கு வரும். உங்களுக்கு கை கால் மூட்டு வலிலாம் வரும் பார்த்தீங்களா, ஜுரம் வைரஸ் ஃபீவர் வந்தாக்கா உங்களால் ஏந்திரிக்கவே முடியாது, அதுவும் சரியாயிடும் சீக்கிரமாகவே. இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அஸ்வகந்தா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த குடிநீரோட அஸ்வகந்தா ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எனக்கு உடம்பு பெயின் இருக்குது, தாழ முடியாத கை கால் தூக்க முடியாத சுத்தமாக லாக் ஆகிடுச்சு இந்த ஃபீவர்னாலன்னு சொல்கிறவங்க இந்த அஸ்வகந்தா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதுமான விஷயம். அஸ்வகந்தா யாரெல்லாம் எடுக்கலாம்னு நிறைய கொஸ்டின் இருக்குது. இந்த மாதிரி காம்பினேஷனில் ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்காது, ஜுரத்தினால் பாடு போடுறதுனால. இதெல்லாம் பிரச்சனை உள்ளவங்க தான் சாப்பிட்ணுமா? இல்லை, இப்போதுலேருந்தே எடுத்துட்டிங்கனாலே போதும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே ஜங்க் ஃபுட்ஸ், கெமிக்கல். உங்கள் வயிறு வயிறாக இருக்கணும், உயிர் உயிராக இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த குடிநீர் ரொம்ப பெஸ்ட்டு.
சீரக வாட்டர், அதாவது சீரகம், சினமன் பொடி, ஏலக்காய், இந்த மூணுமே செம்ம சூப்பர் டூப்பர். இதுக்கு மேலே என்ன வேணும்? நான் 100 ஆண்டு வாழணும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும். நோய் இருக்குது, எப்படி ரெக்கவர் ஆகுறது? அதுக்கு எல்லாமே இது ஒன்று தான். காலையில் மாலையில் 2 வாட்டி எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். டீ காஃபி சாப்பிட்லாமா? இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 1 ஹவர் கழிச்சு எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஹேபிட்டையே மாற்றிக்காமல் இதை எடுத்திங்கனாக்கா நீங்கள் தவறான ஹேபிட்லேருந்தும் வெளியே வந்துடலாம். இந்த குடிநீர் இன்னொரு நல்ல விஷயத்தை செய்யும். யாரெல்லாம் ஸ்மோக் பண்ணுறாங்களோ குவைட் பண்ணிவிடுவாங்க, யாரெல்லாம் ட்ரிங்க் பண்ணுறாங்களோ குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உடம்புல உள்ள நிக்கோட்டின் வெளியில் போகும், கழிவுகள் வெளியே போகும். ஏன்னா சீரகத்தோட வேலையே தனி, அதுக்கப்புறம் ஏலக்காவோட தனியே வேறு. சின்னமன் இருக்கு இல்லையா, அதாவது பட்டை பவுடர் தான் சின்னமன் பவுடர்னு சொல்லுவாங்க. பட்டை பவுடர், பிரியாணி பட்டை பவுடர். ஸோ இது எல்லாமே உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் கண்டென்ட்டை ஓட ஓட விரட்டி விடும். அப்போ என்ன படிப்படியாக அவங்களே குறைச்சிருவாங்க. இந்த நிக்கோட்டின் உடம்புல இருக்கிறது தானே வந்து என்ன பண்ணும், நம்ம சிகரெட்டை நிறுத்தணும்னு நினைக்கிறோம். யாராவது அந்த தம் அடிக்கும் பொழுது அந்த புகைப்பட்டாலே டக்குன்னு உடம்பு வந்து அந்த பூச்சி வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். சரி ஒரு தடவை அடிச்சிருவோமே அடிக்கிறது தான் திருப்பி கண்டினியூ பண்ணுறது. 3 மாதம் வரைக்கும் கூட கண்ட்ரோலாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தன் கம்பல் பண்ணும்போது ஒரு தடவை மட்டும் அப்படின்ட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, கண்டினியூ ஆகிடும். ஸோ இதுக்கு காரணம் நிக்கோட்டின். உடம்புல 9 நிக்கோட்டினாக மாறி இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, யாரெல்லாம் ஸ்மோக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உள்ளார நிக்கோட்டினாக இருக்காது, 9 நிக்கோட்டின், 9 வகையான பாய்சன். அதனால தான் அடுத்தவங்க அதை நீங்கள் பேசும்பொழுது நீங்கள் ஸ்மோக் பண்ணி வெளியில் விடும்போது அது நிக்கோட்டின் கிடையாது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய சேஃப். தம் அடிக்கிறவங்களுக்குலாம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், தம் அடிக்கும் போது உங்களுக்கு கேன்சர் வரலாம், உங்களுக்கு புற்றுநோயோட பாதிப்புகள் உள்ளே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்க கூட அப்பாவித்தனமாக அவங்க பிள்ளைங்க, புள்ளைக்குட்டி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதுக்கு தான் பேசிவ் ஸ்மோக்னு ஒரே வார்த்தையை சொல்லிடுறாங்க, யாரும் விளக்கமாக சொல்கிறது கிடையாது. நீங்கள் பாய்சனை தான் குடிக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு நீங்கள் வெளியிடும் பொழுது மகா பாய்சனாக மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் சாவுறீங்க, அவங்க சாவை அடிக்கிறீங்க. இதுதான் நடக்கிற உண்மையான ஃபேக்ட்டு. தம் அடிக்கிறவங்க அத்தனை பேரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, உண்மையை தான் சொல்கிறேன். தம் அடிக்கிறீங்க, உங்கள் ஸ்ட்ரென்ஸ், உங்களோட பிரச்சனை புரியுது, டென்ஷன் இருக்கலாம், பழக்கப்படுத்திருக்கலாம், பழகிருக்கலாம். அதை குவைட் பண்ணுறதுக்கான மனசு மட்டும்தான் உங்களுக்கு வரணும். மனசு வச்சா போதும், இதெல்லாம் தாண்டி எவ்வளோ செஞ்சிடலாம். கோச்சிக்க வேணாம். இது ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பாய்சனை சாப்பிட்றோம், மிகப்பெரிய பாய்சனை வெளியில் மக்களுக்கு கொடுக்குறோம், குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறோம். இன்றைக்கி கேன்சரில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கன்னா தம்மி அடிக்கிறதுல சில பேசிவ், அவ்வளோதான். பேசிவ்னால் நீங்கள் வாங்கி உள் வாங்கி உங்களோட பாய்சனை நீங்களே கெடுத்துக்கிட்டு அவங்களே நல்லாவே கெடுத்து விட்டுறீங்க. இதுதான் நடக்குது. இதை மட்டும் அன்பாக சொல்கிறேன். It's only request, no order. இதை வந்து நான் வந்து எதையுமே நான் குறை சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கலாம், அதில் அடிக்டாக இருக்கலாம். வெளியே வரதுக்கு தான் முயற்சி பண்ணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த குடிநீரை பற்றி சொல்லும் பொழுது இந்த சீரகம், சின்னமன், ஏலக்காய் இது உடம்புல இருக்கிற நிக்கோட்டினை வெளியில் ஏற்றும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு குவைட்டாக நான் ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் மனசு வைக்கணும், நீங்களும் மனசு வைக்கணும். நான் இதை நிறுத்தணும், அதனால் இதை எடுத்துக்கிறேன். எடுத்து பாருங்கள், உங்களுக்கு சிகரெட்ஸ் குவைட் பண்ணுவீங்க. அதேமாரி ஆல்கஹால் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு விட்டு போயிடும். குடிக்கணுங்கிற சிந்தனையே உங்களுக்கு வராது. அது இந்த முக்கியமான ஒரு விஷயம்.